பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 40, இறைவார்த்தை 29. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் வாழ முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை வாசியுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, குடும்பமாக போய் பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். அன்றும் தினமும் திருப்பலிக்கு போங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தின் அருகிலே கோயில் இருந்தால், திருப்பலி நடந்தால் தயவு செய்து திருப்பலியை மிஸ் செய்யாதீர்கள். நீங்கள் குடும்பமாக போய் ஜெபியுங்கள். பிள்ளைகளுக்கு இயேசுவை கற்றுக் கொடுங்கள், இயேசுவை கொடுங்கள். அவருடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். அநேக தாய்மார்கள், தந்தைமாருடைய குடும்பங்கள் முதிர்ந்த வயதிலே அவர்கள் கேள்விக்குறியாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. முதியோர் இல்லங்களில் இருந்து தவித்துக் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த நாட்களிலே உங்களுடைய பிள்ளைகளுக்காக அதிகமாக ஜெபியுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலும் உங்களுக்கு ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய தொடர்பு எண்ணை நீங்கள் பார்க்கலாம். அந்த நம்பரை நீங்கள் பதிந்து கொண்டு அதன் வழியாக வாட்ஸ்அப்பிலோ அல்லது எனக்கு ஃபோன் செய்தோ உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிப்பேன். அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, என் வலுவற்ற நிலை மாறுமாம்? என்னுடைய வலுவற்ற நிலை மாறினால் நான் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பேனே, ஏன் வலுவிழந்து போய் இருக்கின்றேன் என்று கேள்விகளை கேட்டிருந்தார்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் வலுவற்ற நிலை மாறும், அதை மாற்றுவதற்காக நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அடிக்கடி நீங்கள் அந்த கல்வாரி பயணத்தை தியானித்து பார்க்க வேண்டும். அந்த கல்வாரி பாடுகளை குறித்து 4 காஸ்பலிலும் 4 நற்செய்தியிலும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதை நீங்கள் வாசித்து தியானித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடல் அளவில் எவ்வளவு பலவீனமாக மாறினார் என்றும், அதே போல் 40 நாட்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபவாசம் இருந்து ஜெபித்த பிறகு சாத்தான் அவரை சோதிக்க வந்தார். அந்த நேரத்திலே அவர் பலவீனமாக இருந்தார். ஆண்டவர் அவர் கடவுளுடைய வார்த்தையை பயன்படுத்தி சாத்தானை விரட்டி அடித்தார். ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவீனம் உண்டு. இயேசுவுக்கே பலவீனம் இருந்தது என்றால் உங்களுக்கு பலவீனம் கண்டிப்பாக இருக்கும். எனக்கும் பலவீனம் வரும், அந்த வலுவற்ற நிலைமை வரும். அந்த நேரத்திலே ஆண்டவரை தேட வேண்டும். ஆனால் இன்னொரு வகையிலும் வலுவற்ற நிலைமை நம்மை தேடி வரும். அது என்ன நிலைமை தெரியுமா? நாம் பாவம் செய்யும் பொழுது, நாம் தீமை செய்யும் பொழுது, பாவத்திற்கு துணை செய்யும் பொழுது, இந்த உடலை பாவத்திற்குள் கையளிக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு காரியம் பலவீனம் அடைகின்றோம். அது ஆன்மீக பலவீனமாக இருக்கலாம், உடல் பூர்வமான பலவீனமாக இருக்கலாம், அறிவு சார்ந்த பலவீனமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நீ எப்படிப்பட்டவனாக எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்திலே என் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு கடந்து வா. ஏனென்றால் நீ பலவீனத்தோடு இருப்பாய், வலுவற்ற நிலைமையில் இருப்பாய், காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எனவே தான் உனக்காக கல்வாரியில் எல்லாவற்றையும் நான் சுமந்து தீர்த்தேன். இந்த நேரத்தில் உண்மையான நெஞ்சோடு நீர் என்னிடம் வரும் பொழுது உன்னிடம் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றுவேன், உன்னிடம் இருக்கக்கூடிய குற்றங்களை அப்புறப்படுத்துவேன். இந்த நாளிலே உன்னை ஆசீர்வதித்து உன்னை வலுப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அதை பற்றி, அந்த பலவீனத்தை பற்றி, வலுவற்ற நிலைமையை பற்றி புனித பவுலடியார் அழகாக சொல்லுகின்றார். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையிலே, எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கும் எனக்கும் வலுவூட்டு கூட தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பார்ந்தவர்களே, நாம் உண்ணும் பொழுது நாம் பலன் அடைகின்றோம். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும் பொழுது உண்மையிலே நாம் பலன் பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நாம் உபவாசம் இருக்கக்கூடிய வேளையிலே வலுவற்றவர்களாக மாறுகின்றோம். ஆனால் ஆன்மீகத்திலே வலுவடைகின்றோம். எனவே ஆண்டவருடைய துணை உங்களுக்குள் இருக்கும் பொழுது முதலில் நீங்கள் வலிமை பெற்றவர்களாக மாறுகிறீர்கள்.
ஆண்டவருடைய துணை நமக்கு தேவைப்படுகின்றது. ஆண்டவருடைய துணை நமக்கு இல்லை என்றால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, உரோமையர் 8வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில், கடவுள் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? ஆண்டவர் எனது சார்பாக இருக்கின்றார், ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், அவருடைய பெயர் இம்மானுவேல் என்று நம்பிக்கை வைத்து நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு எதிராக எந்த ஒரு மனிதனும் நிற்க முடியாது. வேலை செய்த இடத்தில் தடைகள் இருக்கலாம், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கலாம். பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு எதிராக செயல்படுகிறவன் யார் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறோமா என்றும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மளையே சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரிடம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 40வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களும் புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கையை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், அவர்கள் நடந்து செல்வர், சோர்வு அடைவது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் சோர்வு அடைந்து இருக்கலாம், களைப்பு அடைந்து இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், புதிய ஆற்றல் பெற முடியாதபடி உங்களுடைய பாவங்கள் தடையாக இருக்கலாம். இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 41வது அதிகாரம் 12வது இறை வார்த்தை, உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு பலவீனத்தை கொண்டு வரக்கூடிய சாத்தான் உங்களுக்கு எதிராக வந்தால் 7 வழியாக அவன் ஓடி போவான். ஏனென்றால் உங்களை பாதுகாக்க, உங்களோடு இருந்து சாத்தானை எதிர்த்து போரிட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இருக்கின்றார். வல்லமையான வான தூதர்கள் கூட இருக்கிறார்கள். எனவே எதை பற்றியும் சூழ்நிலைகளை பற்றியும் கவலைப்படாதபடி, சோர்ந்து போய்விடாதபடி, சிக்கன நற்கருணை நாதரை பற்றி பிடித்து கொண்டு ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஜெபமாலை அன்னை உங்களுக்கு பக்க துணையாக இருப்பார்கள். உங்கள் பலன் குறைந்து போவது இல்லை, உங்கள் வலுவற்ற நிலை மாறும். உங்களுடைய பலவீனத்தின் நடுவிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். எலியா தீர்க்கதரிசி அந்த நாளிலே அவர் பலவீனத்தோடு இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு ஒரு காகத்தின் மூலமாக உணவை கொடுத்து அவரை போஷித்து அவரை நடக்க அவர் அனுமதித்தார். நீ இன்னும் நெடுதூரம் பயணம் செய்ய வேண்டி இருக்கின்றது, எனவே இரவும் பகலும் நடக்க வேண்டி இருக்கின்றது, இந்த உணவை உண்டு கொள் என்று சொல்லி அவரை திடப்படுத்தினார், பலப்படுத்தினார் என்றும் 1 அரசர் 19வது அதிகாரத்திலே 7வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்த நற்கருணை நாதர் தேடி வந்திருக்கின்றார். அவர் மீது நம்பிக்கை வைப்போம், அவரிடம் ஒப்புரவாகுவோம், அவரிடம் கேட்போம், இயேசுவே எனக்கு உதவி செய்ய வாரும் என்று சொல்லி அவர் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரை நோக்கி நாம் மன்றாடி, ஆண்டவரே வலுவற்ற நிலை மாறும்படியாக எங்களோடு கடந்து வாரும் ஐயா என்று சொல்லி நாம் ஜெபிப்போமா? எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, எங்களுடைய பலன் குறைந்து போய்விடக் கூடாது, நாங்கள் வலுவற்ற நிலையில் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக உயிருள்ள உணவாக நற்கருணை நாதராக எங்கள் நடுவில் கடந்து வந்திருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்கள் சார்பாக இருக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக எந்த ஒரு மனிதனும் நிற்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் உமது அடியவன், நாங்கள் உமது அடியவள், நீர் எங்களை தேர்ந்தெடுத்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மீது நம்பிக்கை வைத்து அதிகாலையில் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் திடப்படுத்திடுவீராக, பலப்படுத்திடுவீராக. அவருடைய வலுவற்ற நிலைமையிலே நீர் வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும். சோர்வுற்றவர்கள் இந்த நேரத்திலே பலன் அடைந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். பாவம் செய்து செய்து பலவீனத்தோடு இருக்கிறவர்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக, கட்டுகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திடுவதாக. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நம்மோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.